என் தங்க பிள்ளையே, நேற்று இரவு உன் இல்லத்திற்கு வாசலுக்கு நின்று கொண்டிருந்த இந்த கருப்பன் எனக்கு பேரதிர்ச்சியான ஒரு விஷயம் தென்பட்டது. உன் இல்லத்தின் வாசலுக்கு தினமும் இந்த நபர் வந்து சென்று கொண்டிருக்கின்றார். அவர் யார் என்று நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன் இல்லத்தை தேடி தேடி வருகின்றவர் உன் இல்லத்தை வாசலில் நின்று கொண்டு உன் இல்லத்தை பார்த்து கண்ணீர் வடிக்கின்றவர். ஒருவேளை இது தெய்வமாக இருந்தால் உன் இல்லத்தை பார்த்து கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? கம்பீரமாக நின்று கொண்டு உன் இல்லத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்திருப்பார்கள். ஒருவேளை இது தீய சக்தியாக தீய சக்தியாக இருந்தால் உள்ளே வந்து உன்னை அழிக்க முயற்சி செய்வார்கள். அல்லது உள்ளே வர முடிவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருப்பார்கள். கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இவர்களுக்கும் இல்லை அல்லவா? அப்படியானால் உன் இல்லத்தின் வாசலுக்கு தினமும் இரவு வந்து செல்வது யார் என்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி என்று உனக்கு இத்தனை ஆர்வம் இருக்கிறதோ அதே போலதான் உன் அப்பன் கருப்பன் எனக்கும் அத்தனை ஆர்வம் இருந்தது. இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்வதற்கு ஒரு நாள் பார்த்தேன். அப்பன் விட்டு விட்டேன் என்றால் அவர்கள் கண்ணீரோடு செல்லும் போது நான் அவர்களை என்ன சொல்ல முடியும்? இரண்டாவது நாளும் அதுவே நடந்தது. மூன்றாவது நாளும் அப்படியே கண்ணீர் சிந்தி கொண்டிருந்தார்கள். என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் எனக்கு ஒரு சந்தேகம் வந்ததன் விளைவாக அவரிடத்தில் சென்று யார் என்று கேட்க முயற்சி செய்ய நான் ஒவ்வொரு அடியும் முன்னெடுத்து வைக்கும் போது அவர்கள் என் முன்னால் நிற்க முடியாமல் வேகமாக சென்று விட்டார்கள். ஏனென்றால் துரத்தியெல்லாம் அவர்களை பிடிக்க முடியாது. அவர்களை துரத்த வேண்டிய அவசியமும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் கொஞ்சம் வயதான ஒருவர் அல்லவா? அவரை விரட்டி அவர் மனதை எதற்காக காயப்படுத்த வேண்டும்? தினமும் தானே வருகின்றார். இன்று இல்லை என்றால் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி உன் அப்பன் விட்டு விட்டேன். ஏதாவது கெடுதலை செய்து இருந்தால் உடனடியாக அவர்களை என்னவென்று தாம் தடுத்து நிறுத்தியிருக்கலாம். ஆனால் எதுவுமே சொல்லாமல் எதையுமே செய்யாமல் அமைதியாக நின்று கண்ணீர் வடிப்பது நமக்கு காரணம் புரியாத விஷயம் அல்லவா? உன் அப்பன் எனக்கு ஏற்பட்ட சந்தேகத்தின் விளைவாகத்தான் அடுத்த நாள், அதாவது நேற்றைய இரவு, எப்படியாவது இவர்கள் யார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் வருவதற்கு அதற்கு முன்பாகவே நான் தயாராகிவிட்டேன். எப்படியாவது இன்று அவர்களை யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என் குழந்தையே நீ நினைக்கின்றாயோ? கருப்பனுக்கு அது யார் என்று தெரியாமல் இருந்திருக்கும் என்று நிச்சயமாக தெரியும் அல்லவா?
ஆனால் உனக்கு நான் சொல்ல வேண்டும் என்றால் அவரிடத்திலிருந்து கேட்டு அவர் மனதில் என்ன நினைத்து வந்தார்கள் என்பதையும் தெளிவாக சொல்ல வேண்டும் அல்லவா? நான் சொல்வதை மட்டும் உன்னால் நம்பிவிட முடியுமா என்ன? நிச்சயமாக முடியாதல்லவா? கருப்பன் ஏதோ அவர்கள் பாட்டிற்கு ஒரு இஷ்டத்திற்கு ஒரு கதையை அளந்து விடுகிறார் என்று என் குழந்தை நீ சொல்லிவிடுகின்றாய். அதனால்தான் நடந்த சம்பவத்தை நடந்தபடியே உனக்கு நான் சொல்லிவிடுகின்றேன். என் குழந்தையே, பல நாட்களாகவே உன் இல்லத்திற்குள் ஒரு சில பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. வீட்டில் எல்லோருமே கொஞ்சம் கண்ணீரும் கவலையுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எதிர்பாராத பல அசம்பாவிதங்களும் இங்கே நடந்தேறிவிட்டது. இப்படி ஒன்றும் நடக்காமல் இருந்திருக்கிறாமே, நமக்கு தான் இப்படியெல்லாம் நடக்க வேண்டுமா என்று சொல்லி சொல்லி என் குழந்தை அங்கே அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். சரி, நடந்ததெல்லாம் நடந்ததாகவே முடிந்துவிட்டது. இனிமேல் அதை நடந்ததாக நம்மால் மாற்ற முடியாது. எவ்வளவு விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்தாலும், எவ்வளவு சோதனைகளை இந்த வாழ்க்கையில் கொடுத்தாலும் அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சிகளை தான் நாம் செய்ய வேண்டுமே தவிர ஒருபோதும் அந்த பிரச்சனைக்குள்ளேயே சிக்கிவிட நாம் ஒருபோதும் எண்ணக்கூடாதல்லவா? சரியான இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பன் எனக்கு தெரிந்தது, உன் இல்லத்திற்குள் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதை நினைத்து நினைத்து தினமும் வந்து கொண்டிருக்கின்ற இவர் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார். அப்படியானால் உன்னுடைய உணர்வுகளுக்கும் இவர்களுக்கும் ஏதோ ஒரு பெரிய தொடர்பு இருக்கின்றது. நீ அழுவதை உணர்ந்திருந்தால்தான் உனக்குள் அவர்களுக்கும் வந்து கண்ணீர் வடித்து விட்டு செல்கிறார்கள். இது மிகவும் முக்கியமானதாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று இப்போதாவது உனக்கு புரிந்ததா? கருப்பன் எதை பற்றி சொல்ல வந்திருக்கிறார் என்பது உனக்கு இப்போதாவது தெரிகிறதா? ஏதோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் உன்னை பற்றி கவலைப்படுகின்ற ஒருவர்தான் வந்து செல்கின்றார். அது மட்டுமல்ல, உன் இல்லத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள், குடும்பத்திற்குள் நடக்கின்ற பிரச்சனைகள் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் நன்றாகவே தெரிய வருகின்றது. அப்படி என்றால் இங்கு நடக்கின்ற சண்டைகளும் சச்சரவுகளும் கூச்சல்களும் அவ்வளவு அதிகமாக இருக்கின்றது. சுற்றி இருப்பவர்களெல்லாம் கேட்கும்படிதான் எல்லாமே நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்தில் எந்த நேரத்தில் என்ன நடக்கும், எந்த விஷயம் எப்படி மாறும் என்று தெரியாமல் குடும்பமே அலங்கோலப்பட்டு கிடக்கின்றதல்லவா?
இதுவெல்லாம் திடீரென்று நடந்த விஷயங்கள் என்பதுதான் ஆச்சரியம். இதற்கு முன்னால் உன் குடும்பத்தில் இப்படியெல்லாம் எதுவும் நடக்கவில்லை. ஒரு அமைதி அங்கே இருந்து கொண்டிருந்தது. எப்போதுமே எல்லோருக்குள் ஒரு நிதானம் இருந்து கொண்டிருந்தது. எதை செய்தாலும் நன்றாக யோசித்துவிட்டு செய்கின்ற ஒரு பக்குவம் எல்லோருக்குள் இருந்தது. எல்லோருமே யாரோ ஒருவருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது போல அந்த குடும்பம் அத்தனை கட்டுக்கோப்பாக இருந்தது. அப்படி இருக்கும்போது இப்போது இத்தனை பிரச்சனைகள், அதற்கு எல்லாம் எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் நடக்கின்றதே, அதற்கு என்ன காரணம் என்று யோசித்த போதுதான் இதற்கும் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்தவருக்கும் அதீத தொடர்பு இருப்பதை உன் அப்பனால் கண்டுபிடிக்க முடிந்தது. என் குழந்தையே, அப்படியானால் அவரிடத்தில் நான் பேசிவிட வேண்டும். அவர்கள் யார் என்றும் உன்னை எதற்காக பார்த்து அழுகிறார் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? எதற்காக தான் அவரிடத்தில் சென்று நான் கேட்ட விஷயங்களை உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். அவர் என்ன சொன்னார், எதற்காக கண்ணீர் வடித்தார் என்பதை நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்து சென்ற இவர் ஒரு ஒரு ஆண், அதுவும் கொஞ்சம் வயதான ஒரு ஆண். என் குழந்தையே, சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்த, உன் இல்லத்தை விட்டு பிரிந்த உன்னுடைய உயிரான ஒருவனுடைய ஆத்மாதான் அது. இந்த ஆத்மா உன் இல்லத்தில் நடக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் கண்டு மேலும் மேலும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற உன் குடும்பத்தில் என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று அவர்கள் அறியாத விருப்பப்படுகிறார்கள். அவர்கள் இருக்கும்போது நடந்த விஷயத்திற்கும் அவர்கள் இல்லாத போது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயத்திற்கும் இருக்கின்ற வித்தியாசத்தை நீ கண்டு அவர்கள் மட்டும் வேதனைப்படுகிறார்கள். நான் இருக்கும் வரை கஷ்டமும் குற்றங்களும் கவலைகளும் என்னவென்று தெரியாமல் இருந்து விட்டார்கள். இப்போது எதையுமே சமாளிக்க முடியாமல் இப்போது திணறுகின்றார்கள் அல்லவா? எப்படி இவர்கள் எதிர்காலத்தை நோக்கி நோக்கி பயணிக்க போகிறார்கள் என்று தெரியவில்லையே என்று சொல்லி அந்த ஆத்மாவானது இப்போது வருத்தப்படுகின்றது. நான் இவர்களை கரை சேர்த்துவிட்டு சென்றிருக்க வேண்டும். ஆனால் என்னுடைய விதி முடிந்து விட்டது. நான் என்ன செய்ய முடியும்? ஏதாவது ஒரு நல்ல வழியாவது இவர்களுக்கு காண்பித்து கொடுத்துவிட்டு நான் சென்றிருக்கலாம். நான் காட்டி கொடுத்த வழியிலும் இவர்களால் செல்ல முடியவில்லை என்றால் அது அவர்களுடைய சற்று கவனம் கடினமாக இருக்கின்றதல்லவா? அதே நேரத்தில் நான் சொல்கின்ற விஷயங்களும் நான் செய்கின்ற விஷயங்களும் இவர்களால் பின்பற்ற முடியவில்லை. நான் இருக்கும்போது என்னமோ அவர்களுக்கு சுதந்திரம் குறைவாக இருந்தது போல ஒரு எண்ணம் இருந்திருக்கும் போல. நான் இங்கிருந்து சென்றதும் அவர்கள் சற்று சுதந்திரம் இருக்க வேண்டும் என்று பழகிவிட்டார்கள். எல்லாவற்றையும் வெளிப்படையாக செய்ய தொடங்கிவிட்டார்கள். சத்தத்தை கூட சற்று அதிகமாகத்தான் அவர்கள் சொல்கிறார்கள் அல்லவா? எந்த ஒரு விஷயமானாலும் அது வெளியில் தெரிகிறது. பிரச்சனைகள் நடந்தது நடப்பது மற்றவர்களுக்கு நல்லபடியாக தெரிகிறது. அந்த அளவிற்கு இவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் அவர்கள் மறந்து விட்டார்கள். எதிர்காலம் என்ற ஒன்று இருக்கின்றது. அதை நாம் நல்லபடியாக வாழ்வதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையும் நிச்சயமாக மறந்துவிட்டோமே என்று சொல்லி சொல்லி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்க வேண்டும், எது நடக்க வேண்டும் என்பதை உணராமல் இவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்பா கருப்பா, நீ எப்போதுமே என் இல்லத்திற்கு காவலாக நிற்கின்ற ஒரு தெய்வம் என்பதையும் என் பிள்ளை என் குடும்பத்தையும் காக்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கின்றதல்லவா? நான் இடையில் சென்று விட்டு விட்டேன் என்றால் நீயாவது இவர்களோடு இருந்து இவர்களுக்கு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லி என்னென்னவென்று இவர்கள் வாழ்க்கையில் நடத்தி வழி நடத்த உதவி செய்ய வேண்டும் என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார். என் அன்பு குழந்தையே, எல்லோருக்கும் இது போன்று இல்லை. சில குடும்பங்களுக்கும் சில உறவுகளுக்கும் பிரிந்து விட்டது என்றால் அவர்கள் காட்டிய வழியில் நல்லபடியாக சென்று கரை சேர்த்து விடுவார்கள். ஒரு சிலர் அவர்களை மட்டும் நம்பி இருந்ததனால்தான் அவர்கள் விட்டு சென்றதும் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நினைத்தது போல வாழ ஆரம்பித்தும் கொண்டிருக்கின்றார்கள். கடைசியில் என்ன செய்கிறோம் என்றும் எது செய்கிறோம் என்றும் தெரியாமல் எதிர்காலத்தை பற்றியும் அவ்வளவாக கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் எல்லாவற்றையும் இழந்து விடுகின்றார்கள். இதுதான் உண்மையும் கூட. மேலாவது இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒட்டுமொத்த விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, ஆத்மாதானே வந்து சென்றது என்று நினைத்து அதை நீ சாதாரணமாக எண்ணி விடாதே. அவர்களின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பு எத்த அளவிற்கு உண்மையானது என்று எனக்கு தெரியும் அல்லவா? என் குழந்தையே, இந்த அப்பன் கருப்பன் சொல்கின்ற விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கின்ற ரகசியங்களை நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டு இந்த ஆத்மாவானது உன்னுடைய எதிர்காலத்தை நினைத்து நினைத்து வருத்தப்படுகிறது.
எதையாவது இந்த வாழ்க்கையில் சாதித்து உனக்கான எதிர்காலத்தை நீ உருவாக்கிவிட வேண்டும் என்று அது நினைக்கின்றது. அவர்களின் கண்ணீரை துடைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அவர்கள் இந்த உலகத்தை விட்டு ஆத்மாக்கள் உலகத்திற்கு சென்ற பிறகு இங்கு வருகின்றார்கள். அப்படி என்றால் இது அவர்களுக்கு நரகம் போன்றதல்லவா? இந்த நரகத்தை தேடி வருகின்றார்கள் என்றால் உன் மீது கொண்ட அன்பினால் வருகின்றார்கள் என்பதும், நீ எப்போதும் நல்ல நிலைக்கு வருகின்றாயோ அப்போதுதான் அவர்களுக்குரிய இடத்தில் அவர்களால் சந்தோஷமாக இருக்க முடியும். அதனால் நிச்சயமாக இதை மனதில் கருத்தில் கொண்டு அவர்கள் சென்ற இடத்தில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதையும் நீ உணர்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அடுத்தடுத்த நல்ல விஷயங்களை செய்ய தொடங்க வேண்டும். எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடத்துவதற்கு முன்வர வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை பெரிதாக கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் எதிர்வரக்கூடிய நாட்களில் நாம் நினைத்ததையெல்லாம் நல்லபடியாக அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். நம்மை சுற்றி சுற்றி இருக்கின்ற நம்முடைய குடும்பம் வாழ வேண்டும். நம்மாலான அத்தனை விஷயங்களையும் செய்து அவர்களை வாழ வைக்க வேண்டும் என்று குடும்பத்தில் ஒருவர் நினைத்து விட்டால் போதும், நல்ல மாற்றங்கள் வந்துவிடும். இந்த ஆத்மாவும் தினமும் உன்னை வந்து பார்த்து அழவேண்டிய நிலையும் வராது. ஆனால் உன் அப்பன் கருப்பன் அவர்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கின்றேன். உன் குடும்பத்தை நான் தூக்கி நிறுத்துவேன். இவர்கள் மனநிலையில் நல்ல மாற்றம் கொண்டு வந்து இவர்களை நல்வழிப்படுத்துவேன் என்று கருப்பன் சொன்ன வார்த்தைகளை என் பிள்ளை நீ காப்பாற்றுவாயா? ஒருவர் இந்த குடும்பத்தை விட்டு நிரந்தரமாக பிரிந்து விட்டால் எல்லாம் முடிந்து விட்டதாக அர்த்தம் கிடையாது. பிறப்பு என்பது எப்படியோ அதே போலதான் இறப்பும். இரண்டையும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்ததை எண்ணி வருத்தப்படாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயம் எல்லாமே எண்ணி பெரிதாக கவலைப்படாமல் எல்லோருக்கும் எதிர்பாராத ஒன்று பிறப்பும் இறப்பும் நடந்து விட்டதனால்தான் இங்கு எல்லாம் முடிந்து விடவில்லை. மீதம் இருப்பதையும் வாழ வேண்டும் அல்லவா? அதுவும் நம்மை விட்டு பிரிந்ததின் மனம் மகிழும்படி நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். இந்த எண்ணத்தை கண்டு நிச்சயமாக அவர்கள் மனம் மகிழ்ந்திருக்கின்றது. நிச்சயமாக அவர்களின் உள்ளங்கள் உலகத்தில் சென்று விடுகிறார்கள். அப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதா? அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை மதிப்பாயானால் நிச்சயமாக உடனடியாக இதை செய்து அவர்களை நீ அனுப்பிவிட வேண்டும். அவர்களின் மனது வேதனைப்படாமல் குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேருனுடைய நன்மைகளையும் கருத்தில் கொண்டு அவர்களை விட்டு சென்ற வேலைகளை தொடர்ந்து நல்லபடியாக இந்த வாழ்க்கையை முன்னெடுத்து வர வேண்டும். என்றும் அவர்கள் உங்களுக்குள் ஆசிகளை வழங்கி கொண்டிருப்பார்கள் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக் கூடாது. எப்போதும் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதை நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. நம்பிக்கையோடு வாழ்க்கையை தொடர்கின்ற உனக்கு இவர்கள் துணையாக இருப்பார்கள். அதற்கான முயற்சிகள் உன்னிடம் இருக்கும் பட்சத்தில் எதுவும் செய்யாமல் இருந்தால் அவர்கள் மனவேதனையோடு பட்டுதான் இருப்பார்கள். அப்பன் சொன்னது உனக்கு புரிகிறதா அல்லவா? அவர்களை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் அடுத்தடுத்த அடியை எடுத்து வை. வாழ்க்கை இன்னும் உனக்கு பல காலம் இருக்கின்றது. செல்லும் போது செல்லலாம், இருக்கும் போது நல்லபடியாக வாழ்ந்துவிட்டு போக வேண்டும். மனமகிழ்ச்சியான விஷயங்களை எல்லாம் சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். இங்கு இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் தவறாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொண்டாலே போதும். எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தை நிச்சயமாக கொண்டு வந்து ஒப்படைக்கும். என் தங்க பிள்ளையே, இது போன்ற ஒரு சத்திய வாக்கினை நீ இதற்கு முன்பு கேட்டிருக்க மாட்டாய். என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியான செயல்கள் பல நடக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி வந்து உன்னுடைய கையிலே கிடைக்கப் போகின்றது. இனியாவது நீ மன வருத்தப்படாமல் உன் அப்பன் கருப்பண்ண சாமி சொன்னது போல உன் இல்லத்தில் நல்ல விஷயமும் நடக்கப் போகின்றது என்பதை என் வார்த்தையை மதித்து நீ கேட்டு வாழ வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் என்னென்ன செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து விட்டதாக சொல்லிக் கொண்டிருந்தேன் அல்லவா? இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக சந்தோஷமாக நிச்சயமாக ஒப்படைக்க போகிறார்கள். என் பிள்ளையே, நீ தேவையில்லாத எண்ணங்களுக்கு ஒருபோதும் மனதில் இடம் கொடுக்காதே. நல்ல விஷயங்களை மட்டும் அதிகமாக சிந்தித்து இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றிகளை நீ எப்போதுமே சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த அப்பன் கருப்பன் உனக்கான நல்ல சூழ்நிலைகளை எல்லாம் ஏற்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதையும் மறந்து விடாதே. நான் மட்டுமல்ல, உன்னுடைய இஷ்ட தெய்வங்களும் உனக்கு பிடித்த தெய்வங்களும் இன்னும் பிற தெய்வங்கள் எல்லாம் ஆசிகளை கொடுப்பதற்கெல்லாம் என்னென்ன செய்ய வேண்டுமோ அந்த விஷயங்களை எல்லாம் நான் செய்து கொண்டுதான் இருப்பேன். நீ நாள்தோறும் உன்னுடைய இல்லத்தில் அகல் தீபத்தை ஏற்றி வைத்து உனக்கு விருப்பமான அத்தனை தெய்வங்களுக்கும் உன்னுடைய குலதெய்வமும் இஷ்ட தெய்வத்தையும் நீ இந்த காவல் தெய்வம் கருப்பண்ண சாமியையும் அகல் விளக்கினை ஏற்ப ஏற்றி வழிபட்டால் போதும். நீ எண்ணியதெல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்து முடிந்துவிடும். என் குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் இந்த கருப்பனிடத்தில் பலித்து விட்டது என்பதை நீ புரிந்து கொள். ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த கருப்பனுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்க பிள்ளையே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருந்தால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்து பாரல்லவா, இந்த கருப்பண்ண சாமி எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கின்றேன், நீ எப்படி இந்த அப்பனிடத்தில் அவ்வளவு அதிகமான அன்பும் பாசமும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய் என்பதை இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கின்றாய் என்பதையும் இப்போது நான் புரிந்து கொண்டேன். என் தங்க பிள்ளையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா, வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்ற ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதலையெல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனமுருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதலையெல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனமுருகி கேட்டது எல்லாம் நிம்மதியோடும் உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும் உன்னை காயப்படுத்தினருக்கான தண்டனையும் கேட்டதும் உன்னிடத்தில் இருந்து இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்பவருக்கான நல்ல பாடத்தினையும் கேட்டதும் இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்க போகின்றது. அப்படி இருக்கும்போது நான் உன்னுடைய வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.